Welcome to Vlogs of Malar. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது உளுந்தஞ்சோறு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக அரை கப் கருப்பு உளுந்து எடுத்திருக்கிறேன், முழு உளுந்து. அரை கப் அரிசி, சாப்பாட்டு அரிசி, ஒரு ஒன்றரை பூண்டு, ஒரு பூண்டும் அதில் இன்னொரு பூண்டில் ஒரு ஹாஃப் பூண்டும் தோல் உரிச்சு வச்சிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு சின்ன துண்டு சுக்கு, இவ்வளவும் எடுத்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு அரிசி, உளுந்து, வெந்தயம், பூண்டு இவ்வளவையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்தாச்சு. ஒரு கப்புக்கு நாலு கப் தண்ணி சேர்க்கணும். நான் அரை கப் அரிசி, அரை கப் உளுந்து, அப்போ ஒரு கப், அதுக்கு நாலு கப் தண்ணி சேர்த்துருக்குறேன். நீங்கள் இதே இது பானையில் பண்ணுறீங்கன்னா பாத்திரத்தில் ஃபர்ஸ்ட்டு உளுந்த வேக போட்டுருங்க. உளுந்து வேகிற வெந்து கொஞ்சம் ஹாஃப் குக் ஆனதுக்கு அப்புறமா அரிசி சேர்த்தா போதும், அப்போ கரெக்டாக இருக்கும். இதில் தேவையான அளவு உப்பு உப்பும் சேர்த்து குக்கரில் நாலு விசில் விட்டா போதும். இந்த சுக்கை நல்லா இடித்து எடுத்துக்கலாம், சதைச்சி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா முழுசா நம்ம போடுறப்போ வீட்டில் உள்ளவங்க அந்த சுக்கை தூர தான் போடுவாங்க. அதனால கொஞ்சம் சதைச்சி பொடியாவே போட்டிங்கன்னா அது ஃபுட்டோடி சேர்த்து சாப்பிட்ருவாங்க. பிள்ளைங்க எல்லாம் மோஸ்ட்லி அதை தூர தான் போடுவாங்க. அதனால இந்த மாதிரி பொடி பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு உப்பும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கட்டும், ஏன்னா அந்த சாப்பாடுக்கு கரெக்டாக இருந்தாதான் அந்த உப்பு கரெக்டாக இருக்கும். அதுக்கு வத்தி தண்ணியெல்லாம் வத்தி வர்றப்போ அதனால கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கணும். அதுக்காக ரொம்ப நிறைய போட்டுறாதீங்க, அப்புறம் உப்பு கச்சிடும். கரெக்டாக பார்த்து போட்டுட்டு இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதி வந்ததுக்கு அப்புறமா லிட்டு போட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான இந்த உளுந்தஞ்சோறு பிள்ளைங்க எல்லாம் பொம்பளை பிள்ளைங்களுக்கு மந்த்லி ஒன்ஸ் ஆகுது வீட்டில் வச்சு கொடுங்க. ஆம்பளைங்களுக்கும் சரி பொம்பளை பிள்ளைங்களுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. நாலு விசில் வந்தாச்சு. விசில் வந்ததுக்கு அப்புறமா அந்த ஏர்லாம் ரிலீஸ் ஆன அப்புறம் ஓப்பன் பண்ணியாச்சு. தண்ணியெல்லாம் வற்றி இந்த மாதிரி தண்ணி லேசாக இருந்ததுன்னா ஃப்ளேம் ஆன் ஆன் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அதுலேயே விட்டுருங்க. அப்போ அந்த தண்ணியெல்லாம் வத்திரும். அப்புறமா ஒரு கப் தேங்காய், துருவுன தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சாப்பாடு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
உளுந்தஞ்சோறு ரெடி. ஹெல்தியான சுவையான உளுந்தஞ்சோறு ரெடி. இதில் நல்லா கால்சியம் சத்து இருக்குது இந்த உளுந்துல. இந்த உளுந்தஞ்சோறுக்கு கூட முட்டை குழம்பு, சிக்கன் கறி, மட்டன் கறி இந்த மாதிரி கிரேவி வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிரியாணி தோத்து போகும் அந்த மாதிரி டேஸ்டியாக இருக்கும் உளுந்தஞ்சோறு, சிக்கன் கறி, மட்டன் கறி, எக்கு கறி. நான் இன்னைக்கு உளுந்தஞ்சோறும் முட்டை கறியும் தான் வச்சிருக்கிறேன். கண்டிப்பாக வீடுகள்லாம் மந்த்லி ஒன்ஸ் இந்த உளுந்தஞ்சோறு வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
எங்க வீட்டுல இந்த செடி இருக்கு.